விண்வெளியில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று கருந்துளையின் நட்சத்திரம். ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலம் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் புதிய வகை விண்வெளி பொருளை, அதாவது ஆப்ஜெக்ட் ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். இந்த பொருள் Black Hole Star என அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஜே எஸ் டபிள்யூ முதலில் கண்டுபிடித்த போது இது Red Dot Star என்று அறியப்பட்டது. இது கருந்துளை சுற்றுப்புறத்தில் அடர்த்தியான வாயு கொண்டுள்ளதால் நட்சத்திரம் போல ஒளி வெளியிடுகிறது. இந்த ஒளி வெளியீடு அணு இணைவு இல்லாமலே நட்சத்திரம் போல தோன்றுகிறது. தி கிளிஃப் என அழைக்கப்படும் ஒரு பொருளில் இந்த தன்மையை கண்டுள்ளனர். இந்த பொருள் பிக் பேங்குக்கு பிறகு ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளாக இருக்கிறது. இதன் ஒளி வெளியீடு பால்மர் பிரேக் எனப்படும் தன்மையை காட்டுகிறது. இந்த தன்மை நட்சத்திரங்கள் அல்லது பொதுவான ஆக்டிவ் கேலக்சி நியூக்ளியஸ், அதாவது ஏஜிஎன்களால் விளக்கப்படவில்லை. இதனால் இந்த பொருள் புதிய வகை கருந்துளையின் நட்சத்திரமாக இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இந்த கருந்துளை நட்சத்திரங்கள் ஆரம்ப காலத்தில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த மாசிவ் பிளாக் ஹோல்ஸ் வளர்ச்சியை விளக்க உதவலாம். மேலும் ஆராய்ச்சிகள் மூலம் இந்த கருந்துளை நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் பற்றி மேலும் தகவல்கள் பெற உதவும். இந்த கண்டுபிடிப்பு விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய பரிமாணங்களை திறக்கிறது. விண்வெளியின் ரகசியங்களை ஆராய்ந்து புதிய கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துவோம். எங்களோடு இணைந்திருக்க Subscribe செய்யுங்கள். Thanks for வாட்சிங்.